ஓ, அதுதான் பெரிய சிரிப்பு. என்ன அது என்னன்னா அது காசு யாருக்கு இந்த நான் ஒன்று கேட்குறேன், இவைக்கு இவையில் இவைக்கு அந்த தகுதி இருக்கு. கள்ள ஓட்டு போட்டு இருபத்தி ரெண்டு பேர் பார்லிமெண்ட்டுக்கு போச்சிருமே, அவை அவை தேசிய தலைவர்கள். இன்றைக்கு இருபத்தி ரெண்டு பேர் பார்லிமெண்ட்டிலே கள்ள ஓட்டு போட்டு போனவர்கள் இன்றைக்கு தேசிய தலைவர்கள். ஆனந்தசங்கரி தேசிய துரோகி. இங்கே காசு கொடுத்து ஒன்றும் நான் போக யார் யாராவது சொன்னால் ஒரு சிங்களவன் முதல் தடவையாக சமஷ்டியை தாரணி சொல்கிறான், ஓட்டு மட்டும் காட்டிட்டான், இவன் யாரும் அனுப்ப போயினமோ? ஏன் சமந்தரி நுபரியம் கொடுத்த காணாதோ? எல்லாம் சிறுவனுக்கு ரெண்டுட்டோம் எழுபது ஓட்டு கள்ள ஓட்டு போட்டு பதினஞ்சு வச்சு கொண்டு இந்த பார்லிமெண்ட்டில் வச்சுக்கிற பதினஞ்சு காணாதா? இந்த பார்லிமெண்ட் ஒரு கள்ள பாராளுமன்றமாக ஆக்கப்பட்டு விட்டது இவர்களால் என்றதை ஒத்துக்கொள்வீர்கள் என்றால் உடனடியாக பாராளுமன்றத்தை கலைக்க சொல்லும். இது யாருக்கோ வழிதேடினோம், என்ன யாருக்கோ வழி தேடினோம் அடுத்த பார்லிமெண்ட்டுக்கோ என்னத்துக்கோ. என்னுடைய தீர்வு சிங்கள மக்களால் பெருமளவு ஏற்கப்பட்ட தீர்வு. இந்திய இந்திய பிரஜாவுரிமை இந்திய அரசியல் சாசனத்தை ஒத்த சாசனமாக இலங்கை சாசனம் அமைய வேண்டும் என்று நான் கேட்டுக்கின்றேன். உயர் பதவி வகிக்கின்ற ஜனாதிபதி லெவலில் இருக்கின்ற மந்திரிமார் மூன்று பேரோடு நான் பேசுகின்றேன். எந்த விதமான எதிர்ப்பும் யாரும் காட்டவில்லை. ஜேவிபி தான் கொஞ்சம் வித்தியாசம் காட்டினார்கள். அவர்களையும் வெல்ல முடியும் எனக்கு நம்பிக்கை. சிங்கள மக்கள் சகோதரர் இருக்கின்றார்கள். இந்திய ஆட்சி முறையை இலங்கையிலே கொண்டு வர ஏற்க தயாராக இருக்கின்றார்கள். முழுக்க முழுக்க எதிர்க்கிறேன், ஏமாத்துகிறேன். தயவு செய்து ஏமாத்தின போதும் ஒதுங்குங்க.